தாயக விடுதலைப் போரில் தமது இன்னுயிரை ஈகம் செய்த அனைத்து மாவீரர்களுக்கும் வீர வணக்கம். காவியம் படைத்த கண்மணிகளை கவிபாடி நிற்போம். கார்த்திகை இருபத்தேழு காந்தள் மலர்ந்து கண் சிமிட்டும். வானோடும் முகிலிறங்கி நாடெங்கும் நீர் தெளிக்கும். காற்றோடு குளிர் கலந்து மேனி சில்லிட வைக்கும். தேசத்தின் தெருவெங்கும் எழுச்சியும் புரட்சியுமாய் அத்தனையும் காட்சி தரும். அன்றைக்கு மலர்ந்த மலர்களெல்லாம் கல்லறைக்கென்றே மாலையாகும். கல்லறை திசை நோக்கி காலெடுத்து தான் நடக்கும். அங்கே மாவீரர்கள் உள்ளும் புறமுமாய் உணர்வில் வந்து நிறைவர். ஆன திசையெங்கும் அவர்களே நடப்பர். காணும் பொருளிலெல்லாம் முகம் காட்டுவர். எரியும் தீபத்தில் எழுந்து நிற்பர். எங்கள் மேனிதொடும் காற்றோடு கலந்து வந்து தங்கள் சாவீரச் செய்தி சொல்வர். அவர் தினந்தினம் நினைந்திட்ட தமிழீழம் உருவாக உழைக்கும்படி உரைப்பர். தமிழன் என்றால் விழி உயரும் பொருளை கொடு என்றுரைக்கும் மறவரை தொழுவோம். விளக்கேற்றும் நாளில் உணர்வோடு கலப்போம். தமிழ் கருவறைகள் மீண்டும் உங்களை சுமக்கும். ஈழத் தமிழ் மண் பார்த்து உலகமே வியக்கும். காற்றோடு கலந்தவர்கள் வீர காவியத்தின் நாயகர்கள், தீயாலே தீர்த்தமாடியவர்கள், செந்நீராலும் தமிழ் மண்ணை கழுவிய அந்த முத்துக்களை என்னாலும் மறவாது நினைப்போம். எங்கிருந்தாலும் இவற்றை மறவோம். எல்லைகள் தாண்டியும் நினைவோடு இருப்போம். கல்லறை வீரரை நெஞ்சினில் நினைப்போம். கரிகாலனின் களச்சேனைகள் இப்புனிதர்கள் மறந்து போவதற்கு இது ஒன்றும் கனவல்ல, கற்பனை அல்ல. பல நூறு ஆண்டுகள் கடந்தும் எரிந்து கொண்டிருக்கும் ஓர் இனத்தின் பலி. எம்மோடு ஒன்றாய் வாழ்ந்த, எமக்காய் உயிரிழந்த, எமக்காய் துயிலில் ஆழ்ந்த தூயவர் தூவிகளை பூக்களால் தூவுவோம், பாக்களால் பாடுவோம், விளக்குகளால் ஏற்றுவோம், இதயத்தால் போற்றுவோம். நன்றி, வணக்கம்.